கபீர்தாசர் போதனைகள். வைரத்தை உளியால் ஒருபோதும் செதுக்க முடியாது. தவறான குருக்களின் போதனைகளும் அதை போன்றது. தண்ணீரில் இருக்கும் மீனுக்கு தாகமாக இருக்கிறது என்று கேட்டால் சிரிப்பு தான் வரும். கடவுளை தேடி மக்கள் யாத்திரை செல்வதை கேட்டால் சிரிப்புத்தான் வருகிறது. தேனி மிகுந்த ஆர்வத்துடன் தேனை சேகரிப்பது போல முட்டாள் செல்வத்தை சேகரிக்கின்றான். கவலை என்பது ஒருவரின் இதயத்தை தின்னும் ஒரு திருடன். ஒரு மருத்துவர் என்ன செய்ய முடியும்? அவருடைய மருந்து எவ்வளவு தூரம்தான் சென்றடையும்? அன்பானவர் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கிறார். விதைக்குள் மரம் மறைந்திருப்பது போல. நான் புனித யாத்திரை செல்ல விரும்பினேன். ஆனால் ஓரிடத்தில் அமர்ந்து தியானம் செய்தபோது கடவுளே என்னிடம் வந்தார். மன்னிப்பு என்ற சூதாட்டத்தையே ஞானிகள் விளையாடுகின்றனர். மனமே பதற்றப்படாதே, மெல்ல மெல்லதான் எல்லாம் நடக்கும். தோட்டக்காரன் நூறு குடம் தண்ணீர் ஊற்றினாலும் பருவம் வந்தால்தான் பழம் பழுக்கும். தனது சிந்தனைகளை தூய்மைப்படுத்துவதற்கான ஒரே வழி மனதை அன்பால் நிரப்புவதுதான். நீங்கள் ஒன்றை அனுபவிக்கவில்லை என்றால் அது உண்மை அல்ல. அன்பை பெற ஒரே வழி அன்பை கொடுப்பதுதான். ஒரு புனிதமான நபர் யார்? பிறர் துன்பங்களை உணர்ந்தவர். நீங்கள் இருக்கும் இடத்திலேயே இருங்கள். உங்களுக்கான அனைத்தும் சரியான நேரத்தில் உங்களை வந்தடையும். உழைப்பின் நோக்கம் கற்றல். நீங்கள் அதை அறிந்தால் உழைப்பு முடிந்துவிட்டது. ஒரு கற்றறிந்த மனிதனுக்கு அவனது நாவின் மீது கட்டுப்பாடு இல்லை என்றால் அவனுடைய அறிவு அவனுக்கு பயனளிக்காது. அன்பிற்குள் நாம் உணர்ந்ததை விட அதிக சக்தி இருக்கிறது. இதயம் அன்பால் நிறைந்து இருக்கும்போது உங்களால் எப்படி பேச முடியும்? நற்செயல்களுக்கு இடையூறு செய்யாதே.
தியானம் உங்களை மூலத்திற்கு திரும்பச் செய்கிறது. நான் உண்மையைச் சொன்னால் மக்கள் என்னை அடிக்க விரைகிறார்கள். நான் பொய்யைச் சொன்னால் அவர்கள் என்னை நம்புகிறார்கள். நேசிப்பதே ஒன்றை புரிந்து கொள்வதற்கான எளிதான வழி. மலர்களில் மணம் இருப்பது போல் கடவுளும் உன்னுள் இருக்கின்றான். ஆசிரியர் மற்றும் இறைவன் இருவரும் நிற்கிறார்கள். நான் யாருடைய பாதங்களை முதலில் தொட வேண்டும்? ஆனால் என் குருதான் கடவுள் பெரியவர் என்று எனக்கு சொன்னவர். நீர்த்துளி கடலில் அடங்கும் என்பதை அனைவரும் அறிவார்கள். நீர்த்துளிக்குள் கடல் அடங்கும் என்பதை யாரும் அறிவதில்லை. அன்பை வலியுறுத்தாத சமயம் சமயமே அல்ல. தனக்கு சொந்தமில்லாத சொத்து தனது ஆகும் வரையில்தான் அதை பற்றிய ஒரு ஏக்கமும் ஒரு இன்பமும் ஒரு துடிதுடிப்பும் இருக்கும். ஒரு தீயவனை தேடினேன். புறப்பட்டபோது எவரும் தென்படவில்லை. ஆனால் என் மனதை நானே தேடியபோது என்னை விட தீயவன் எவரும் இல்லை என்பது புரிந்தது. துன்பம் வரும் நேரத்தில் அனைவரும் கடவுளை வேண்டுவர். இன்பத்தில் வேண்டுவதில்லை. இன்பத்திலும் இறைவனை வேண்டுபவர்களுக்கு துன்பம் ஏன் வரப்போகிறது? நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய், இன்று செய்ய வேண்டியதை இப்போதே செய். கண நேரத்தில் பிரளயமே ஏற்படும். அப்போது என்ன செய்வாய்? ஜபமாலையை உருட்டுகிறாய், நெற்றி நிறைய விபூதி பூசி கொள்கிறாய். என்ன செய்தால் என்ன? உன் நெஞ்சில் ஈரம் இல்லை, அன்பு இல்லை. நீ எப்படி இறைவனை அடைவாய்? எல்லா நதிகளும் கடலில் கலப்பதைப் போல எனது இதயமும் கடவுளுடன் சங்கமிக்கிறது. புத்தகங்களை படிப்பதால் அறிவாளி ஆகிவிட முடியாது. அன்பை வாசிப்பவர்களால் மட்டுமே பேரறிவை அடைய முடியும். நான் குருடர்களின் நகரத்தில் கண்ணாடி விற்று கொண்டிருக்கின்றேன். சூரியன் எனக்குள் இருக்கிறது, சந்திரனும் எனக்குள் இருக்கிறது. நீங்கள் எங்கிருந்தாலும் கடவுளை அடைய அதுதான் நுழைவு புள்ளி.
உங்கள் சுயத்தை கேளுங்கள். அந்த சுயத்தை நீங்கள் கேட்டால் உங்கள் உண்மையை காண்பீர்கள். உங்கள் மனதில் அமைதியாக இருங்கள். உங்கள் புலன்களில் அமைதியாக இருங்கள். உங்கள் உடலிலும் அமைதியாக இருங்கள். அந்த நிலையில் உண்மை உங்களுக்கு வெளிப்படும். என் இதயத்தின் விளக்கைக் கண்டதும் இருளெல்லாம் மறைந்தது. உங்கள் தலையில் பூக்களின் கிரீடத்தை அணியுங்கள். அதன் வேர்கள் உங்கள் இதயத்தை அடையட்டும். உன்னில் ஓடும் நதி என்னிலும் ஓடுகிறது. அன்பின் உண்மை பிரபஞ்சத்தின் உண்மை. இருளின் ரகசியங்களை வெளிப்படுத்தும் ஆன்மாவின் விளக்கு அதுதான். பூ திறந்தால் தேனீக்கள் வரும். வார்த்தைகளை விட கடுமையான மற்றும் கூர்மையான ஆயுதம் இல்லை. That's all from this video. Thanks for watching. If you have any suggestion or feedback, comment below.